அங்கம் படி படியிடம் வந்தா கிடுகிடுகிடுவ. அங்கம் படி படியிடம் வந்தா கிடுகிடுகிடுவ. எந்தி செய்வார்கள் கண்டு கலங்கிடுவ. எந்தி செய்வார்கள் கண்டு கலங்கிடுவ. காலம் செய்த வழங்கிட மனிதன் ஐயோ
மகடா.
காளி தேவிக்கு தொண்ணூத்தி எட்டு பலி கொடுத்து விட்டேன். இருப்பது
இரண்டு பலி.
இரண்டு பலி. அதோ
சதியும் பதியுமாக காதல் புரிகிறார்கள். இருவரையும் பலியிட்டு
விட்டால் என் எண்ணம் ஈடேறும். வருகிறேன்.
பார்த்தாயா?
ஆமாங்க
வணக்கம் வணக்கம். திருமணம் ஆகிவிட்டது.
ஆமாங்க.
திருமணம் ஆகிவிட்டது. எதுடா? எதுக்கு?
கவர் போட்டு வேலை செய்.
என்னது?
என்னது?
கவர் போட்டு
டேய் டேய்,
நான் என்ன பண்ண போறேன்?
ஏய் சவுண்ட் வாத்தல வா, சவுண்ட் வாத்தல, சவுண்ட் வாத்தல.
கவரை போட்டு என்ன விஷயம்?
ஏங்க இந்த ஊர்ல ஏறிக்கிற வந்துக்கிறேன்ப்பா, வலை விட்டுக்கிறேன் நானு.
ஆமா. ஆ ஆ ஓ, மீனை வந்து கவரு போட்டுனேன்.
மீன் பிடிக்க கவரு. ஆ
அது சொல்லு, தெளிவா சொல்லு, தெளிவா தெளிவா நல்லா போடு.
இரு இரு இரு. மனோகர் மாமா.
ஆமா, வேற வேற என்ன வர?
ஆமாண்டா, போட போட.
உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போ.
ஏய் ஏய் ஏய்.
என்னங்க?
கவர் போட்டு செஞ்சாதான் தண்ணி வராது.
ஏய் ஏய் போடா, எனக்கு தெரியும்டா, போடா, எனக்கு தெரியும்டா, போடா, எனக்கு வேற போடா,
தண்ணி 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 வராது.
டேய் போட உள்ள.
என்ன வருது? உள்ள போடா,
மனோகர் மாமா.
அட அராம்பல மண்டை வச்சுட்டு போட உள்ள.
என்ன உள்ள போ, உள்ள போ. ரொம்ப ஒன்னும் கை வலிக்க வேண்டாம், வா.
என்னங்க?
தண்ணி வராதுன்னு செய்யும்.
என்ன வரதுன்னு செய்ய?
தண்ணி வராது.
டேய் போட, எடுத்து வச்சிருப்ப.
தப்பா நினைக்காதீங்க.
ஆ
மீன் பிடிச்சி போனா வச்சுக்க, மீன் உயிரோட இருக்கணும்ல,
ஆ
தண்ணி ஒழுகாதுங்க.
அந்த கவர்ல இருந்து தண்ணி வரக்கூடாது.
ஓ, அப்படியா?
ஆ
அதுதானே வயிற்று சோறு துண்டுறோம்.
சரி, அப்ப நாங்களாம் என்ன சாப்பிட்றான்?
சரி, சோறு துண்டுறான்.
என்ன சாப்பிட்றான்? என்ன சாப்பிட்றான்? போ
என்னங்க உங்களை பார்த்து?
ரம்பா, நமக்கோ திருமணம் ஆகிவிட்டது அல்லவா?
ஏங்க
ஆமாங்க.
தண்ணி வந்தாலும் பிடிச்சி.
தலைவலியான இது காலங்காத்தால. என்னது இது? கேன் இதுக்கா?
கேன் போட்டு போறான்.
டேய் ஏன்டா இந்த மாதிரி வந்து தாலி அறுக்கிறது எப்பதான்?
கேன் எதுல போட்டு பாரு. அம்மா பெரிய கேன் போடுற, கேன் போடுற
ஐயோ,
ஏ தப்பா நினைக்காதீங்க, கேனு உள்ள மீன் போட்டு பாருன்றான்.
ரம்பா. ஆ
அப்பதான் உயிராது இல்ல. என்னதான் எம்மா?
ரம்பா, உன் கை வலிக்க வேணாம் ரம்பா.
டேய் அது காட்டுங்க. ஏன்டா இங்க அவன் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறான்னு வந்த காலங்காத்தால கம்முனுக்கிறியா?
ஆ புருஷன்
கம்முனுக்கிறியா? போடா உள்ள.
ஏன் நீ எத்தனை விட்டு குடும்பத்தை தா
போறேன்.
இது புருஷன்
ஏன்டா இப்பதான் தாலி இப்பதான் தாலி கட்டிக்கிறா.
புருஷன் பொண்டாட்டியா?
டேய் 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 டேய்
டேய் ஆமாண்டா.
டேய், இங்க வா.
ஐயோ, எனக்கு கிளம்புது.
உனக்கு அப்பா இவனும் சின்ன பையன் இல்ல,
போட உள்ள.
ஆமா தம்பி தம்பி தம்பி.
நம்ம வீட்லயே வளர்ந்துட்டான் சின்ன வயசுல இருந்து. என்ன ஏய்
ஆ ஆ
ஆமாங்க.
வேலையை பார்த்தா தான்
இப்பொழுது உன்னோட எஜமா யார்?
ஆ
நானு.
நீ ஆமா அண்ணிய வேணாம்.
எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. உனக்கு அண்ணிடா அவங்க. ஆமாண்டா.
சரி.
என்ன அது ஒரு வாட்டி உள்ள என்ன என்ன வா
என்னங்க உங்களை பத்தி நான் சொல்ல
ஏங்க எத்தனை நாளைக்கு நீங்க
எத்தனை நாளைக்குன்னா வேற வேற எப்படின்னா வேற என்ன முறை
ஏய் போயிடுறா, உள்ள போயிடுறா,
டிரைவர்
வேற வேற என்ன முறை?
உள்ள போய், உள்ள போ, போ உள்ள போ, போட உள்ள. வந்துட்டா சும்மா இங்க ஆட்டுக்குது.
ஏய் இங்க வாடா. இல்ல அவன் அவனுக்கு அவனுக்கு புரியல.
என்னங்க
அண்ணி என்றால் தாய், அம்மாவுக்கு சமம்.
சாமா இவங்க
உனக்கு அடுத்த தாய் அவ. ஆமா அம்மா போல என்ன
என்னங்க ராத்திரி நேரத்தை போ.
வா, கீழே போட்டு கீழே போட்டு கீழே போட்டு.
அண்ணி வந்து சொல்றீங்க.
சவுத் வாதல்
ஆ
ஆ
சவுத்
அண்ணிடா, அம்மாடா, அம்மா அம்மா சமண்டாவ.
டேய் போயிடுறா, மறுபடியும் ஒச்சு விடுறா.
எத்தனை நாளைக்கு அம்மா
ஆ எத்தனை நாளைக்கு அம்மா இருக்கணும்? இல்ல உனக்கு என்ன இருக்கணும்? போங்களா
என்ன வேணாம் மனோகர் அண்ணா.
உள்ள போடா. விடு விடு. அம்மா வா வா. அவனும் சின்ன பையன்.
இரு என் அம்மா தானே ஏம்மா
டேய் கொஞ்ச நேரம் லவ் பண்ண விடாடா.
ஏய் சவுத்தா போடுற
நான் தம்பின்னா
ஆமா
சவுத்தா வாதல் போடு.
ஏம்மா பால் கூட கொஞ்சம் இது
பால் குடா, பால் குடி, பால் குடி.
தண்ணி ஊத்தாங்க.
ஓடி வந்த இங்க வாமா. ரப்பா அவன் கிடக்கிற அவன் கிடக்கிற விளையாட்டு பையன்.
என்னங்க
ஆமா திருமணம் உன் மனதுக்கு எப்படி இருக்குது?
என்னங்க நான் சொல்லட்டா?
ஆ
ராத்திரி நேர்.
ஏங்க பேச்சு போன தண்ணி குடிச்சியா? யார் தண்ணி குடிச்சியா?
டேய் வாடா, வந்துடுறா. டேய் வெளில வந்துடுறா.
விடு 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 விடு. அவன் சின்ன பையன் போனா போது.
அவன சின்ன பையன். டேய் வாடா,
அரம்பா
இரு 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 ஒட்டி கம்மு.
வாடா இது.
அரம்பா ஓடி வா ஓடி வா. அவன் ஒரு விளையாட்டுக்கார பிள்ளை அல்லவா? திருமணம் ஆகிவிட என்ன நடக்க வேண்டும்? நம் இருவருக்கும் இன்று முதல் முதல் இரவு கண்ணு,
அண்ணுங்க
மகடா மகடா
முதல் இரவு. உன்னை பார்த்தவுடன்
என்னங்க எனக்கு எப்படி தெரியுமா?
ஏங்க தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்துச்சு,
எங்க வந்துடா? உம்மா உம்மா தெரிய வந்துச்சு.
மொத்தமா தண்ணி வந்துச்சு உனக்கு.
உம்மா கண்டா என்ன என்னைக்கு உனக்கு உண்டுடா.
ஆ ஆ
போடா.
மகடா
மனோகர் அண்ணா
ஏய் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசியத்தை வார்த்தையில் ஆ ஆ
ரகசியத்தை வார்த்தையில் வா வா.
ஓ ஓ
யமுனாநதி கரையோரத்தில் யமுனா வந்தா தூங்காவானா.
யமுனா நதி கரையோரத்தில்
காற்றினிலே.
ஏங்க
ஐயோ தலைவலியாக இதா காலங்காத்தால.
ஏய் இரு, உன் திட்டாதீங்க. நான் பேசி தான் சொன்னேன். எப்பா பெட்டி தூக்கி ஓரம் வை.
உனக்கு என்னதான் பிரச்சனை?
நான் தம்பி இல்ல, அண்ணன் தானே நீ.
தம்பி தான்டா, அண்ணன் தான்டா.
அண்ணன் செத்தா பொண்டாட்டி யார் பார்த்துக்கிட்டு?
அட பாவி,
இரு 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 இரு, என்ன கேட்ட?
நான் யார் தம்பி, நீ அண்ணன்.
நீ தம்பி, அண்ணன்.
அண்ணன் செத்துட்டான், பொண்டாட்டி யார் பார்த்துக்கிட்டியா?
ஆ ஏய் உனக்கு அண்ணிடாவ அடுத்த தாயி, பாத்துக்கலாம். சாப்பாடு கிப்பாடு போட்டு பாத்துக்கலாம். அதுக்குன்னு நீ நீ இங்க இருந்து பாக்கிறதுக்கு பாரா, பாய் மெடிக்கிறது போற, பாய் மெடிக்கிறது உள்ள வா.
பார்த்துக்கிட்டோட சரி.
தேகமெங்கும் தேனோருது, ராகமெங்கும்
வேகம் எங்கும் தேனூருது
ராகம் எங்கே?
தேனாருது.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் வா வா.
இப்ப நான் என்ன பண்ணினா பாத்துக்கோ.